திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா வருட கிரகங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்காங்க. சனி மட்டும் வக்கரகதியில் இருக்கார். அதே போல மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் எல்லாருமே மாறுறாங்க. சுக்கிரன் பதினாலாம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். புதன் பதினஞ்சாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வரப்போகிறார். சூரியன் பதினாறாம் தேதி சிம்ம வீட்டிலிருந்து கன்னி வீட்டுக்கு வரப்போகிறார். செவ்வாய் கன்னியா வீட்டிலிருந்து துலா வீட்டுக்கு பதிமூணாம் தேதி மாறப்போகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்வார், இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கு என்ன நன்மைகளை கொடுக்க போகுது அல்லது என்ன தீமைகளை கொடுக்க போகுது, எதுல நம்ம கவனமா இருந்துக்கணும், எதுல நாம வந்து எல்லா விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த பலன்களை நம்ம பார்க்கலாம். ஆஹ் முழுக்க முழுக்க கேதுவோட எல்லா கிரகமும் தொடர்பு கொள்றாங்க. கேதுதான் இருக்கக்கூடிய கிரகத்திலேயே ரொம்ப வலிமையான கிரகம். அப்ப ஒவ்வொரு கிரக சேர்க்கைகளும் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. சூரியன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அதே போல சுக்கிரன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. புதன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அடுத்தது சூரியன் கேது சேர்க்கையும் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. இந்த கிரக சேர்க்கைகள் எல்லாமே இருந்தால் நான் இப்ப சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. கிரகங்கள் நன்மைகள் தீமைகள் இரண்டுமே கலந்துதான் கொடுப்பாங்க. எந்த கிரகங்களாக இருந்தாலும் முழுமையான நன்மைகளையும் கொடுக்காது, முழுமையான தீமைகள் அப்படிங்கிறது கொடுக்காது. சோ இந்த கிரக சேர்க்கைகள் உங்க ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்துல இந்த மாதம் நான் சொல்வது கண்டிப்பாக உங்க ஜாதக அடிப்படை ரீதியாக நடக்கும் அப்படிங்கிறதே மாற்று கருத்துக்கள் கிடையாது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி கிரகங்கள் வேலை செய்ய போகுது அப்படிங்கிறது இந்த மாத பலன்களை நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராசி அதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பதினொன்றாம் வீட்டுல இருக்கிறார். அதுவும் பதிமூணாம் தேதி வரைக்கும். ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது பதிமூணாம் தேதி வரைக்கும் எதிர்பார்த்த லாபங்கள் உண்டு. ஏதாவது ஒரு வழியில பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய ஆசைகளை எல்லாமே நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அப்ப அவரே ஆறாம் அதிபதியாகி பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள், வரக்கூடிய பணம் எல்லாமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கடன் அடைக்கிறதுக்கோ, தேவையில்லாம வெட்டி செலவுகள், விரைய செலவுகள் பண்ணிருப்போம் இல்லைங்களா, அதுக்கு எல்லாமே ஒரு நிவர்த்தியாகக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது அவரே பாருங்க, உங்களுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேல பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வருகிறார். அப்ப ஒரு லாபம் வரணும், ஒரு பண வரவு வரணும் அப்படின்னா பதிமூணாம் தேதிக்கு முன்னாடி நீங்க செய்து கொள்வது என்பது நல்லது. அதுக்கப்புறம் விரயத்துக்கு வந்து விடுகிறார். விரயத்துக்கு வரும்பொழுது ஓரளவுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கும், தேவையில்லாத அலைச்சலாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உண்டு. தூக்கம் கொஞ்சம் குறைவா இருக்கிறது, கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்ய குறைவுகள் ஏற்படுறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனாலும் அவர் ஆறாம் அதிபதியாகி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால, அதாவது மறைவு ஸ்தானாதிபதிகள் மறைந்து இருந்தால் ஓரளவுக்கு நன்மைகளையும் கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. போகக்கூடிய பயணங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கறதுதான் இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. முடிந்த அளவுக்கு பதிமூணாம் தேதிக்கு முன்னாடி எல்லா நல்ல விஷயத்தையும் பிளான் பண்ணி செய்து கொள்வது என்பது சிறப்பு.
அடுத்தது பாருங்க சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்கர கதியில் இருக்கார். அப்போ உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றது, நவம்பர் வரைக்கும் அங்கதான் இருக்க போறார். வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றது, குழந்தைகள் ரீதியாக உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சிகள் ஏற்படுறது, குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லை என்றால் கொஞ்சம் இது போல விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். ஒரு இடமாற்றமோ ஒரு வீடு மாற்றமோ ஒரு சொத்து மாற்றமோ இந்த காலகட்டங்கள்ல பண்ணாம நவம்பருக்கு மேல செய்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இப்ப முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்கிறார் பதினாலாம் தேதி வரைக்கும். அப்போ ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன் பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்க இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நல்ல வரன் அமைஞ்சு வர்றது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றது, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஒரு நல்ல லாபங்கள், புதிய பார்ட்னர் சேர்ந்துக்கிறது அல்லது பார்ட்னருக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே பேச்சுவார்த்தைகள் நடத்துவது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ பதினாலாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பத்தாம் வீட்டுல போய் போடுறார். அதாவது பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட அல்லது பல கிரகங்கள் பத்தில் இருந்தால் பல வித்தைகள் கத்துக்கொள்வார்கள், அரசனை போல வாழ்வார்கள் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு விருச்சிகத்துக்கு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதாவது அஹ் சுக்கிரன், கேது, புதன், சூரியன் அப்படின்னு நான்கு கிரகங்களும் பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்ள போகிறார். எப்படி தொழில் வளர்ச்சி உண்டு, பண வரவு உண்டு, அடுத்த கட்ட பாதைக்குண்டான விஷயத்தை கொடுப்பார். குரு எட்டில் மறைந்திருந்தாலும் கூட ஒரு பண இழப்புகள் வந்தாலும் ஒரு வகையாக உங்களுக்கு தங்கம் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தொலைஞ்சு போறதோ அல்லது காணாம போறதோ அல்ல அடமானத்தில் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக குரு இங்க இருக்கிற வரைக்கும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் உங்களுக்கு இதெல்லாம் ஒரு வகையா கொடுத்தது குரு ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால பண வரவையும் கொடுத்து கொண்டே இருப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போலதான் பத்தாம் வீட்டுல நாலு கிரகங்கள் சேர்க்கையாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொழில் ரீதியான வளர்ச்சிகளும் பதவிக்கு பதவியே உங்களுக்கு வந்து ஹை போஸ்டிங் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க ஜாதகத்துல இந்த சுக்கிரன் போய் கேதுவோட சேருகிறார். அப்போ உங்க ஜாதகத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கு அப்படின்னா பெண் சாபத்தினுடைய அமைப்பை கொடுக்குது. அப்ப ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதே இன்னும் பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு குடையவர்களே, அப்ப கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது, மனைவி சார்ந்த விஷயத்துல கணவன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாக இருக்கிறது, ஆஹ் தேவையில்லாத விரைய செலவுகளை கொடுப்பது, தீர்த்த யாத்திரை போறது, வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய இடத்துல எல்லாமே கொஞ்சம் ஆஹ் விஷயங்கள் ஏதாவது தவறாக நடந்து கொள்வது. சுக்கிரனும் கேதுவும் உங்க ஜாதகத்தில் இருந்தால் பெண் சாபத்தினோட அமைப்பை சொல்லும். அப்போ ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கிறதுனால முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் வேலை செய்யக்கூடிய இடத்துல பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நீங்க சாதாரணமாக பழகினாலும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அவப்பெயரை கொடுத்துரும். அதனால அந்த சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரும் கேதுவோட தான் இருக்கார் பத்தாம் வீட்டுல. அப்போ தொழில் வளர்ச்சிகள் உண்டு. ஆனா எட்டு குடையவராகி பத்துல இருக்கும்போது கொஞ்சம் தொழில்ல கவனமா இருங்க.
இன்னும் கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போடுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க அந்த விஷயத்த. ஒரு முதலீடு தொழில போடுறீங்க அப்படின்னா அந்த முதலீட்டுக்கு உண்டான விஷயங்கள் கரெக்டா இல்லையான்னு பார்த்து செய்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். அப்போ உங்க ஜாதகத்துல புதன் கேது சேர்க்கை இருக்கு அப்படின்னா கொஞ்சம் லாபங்களும் வரும், கொஞ்சம் பொருளாதார வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல எட்டுங்கிறது திடீர் வருமானத்தையும் கொடுக்கும், திடீர் பண இழப்புகளையும் கொடுக்கும். அப்ப தசாபுத்திகள் நல்லா இருந்தால் மட்டும் இந்த புதன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுத்துவது என்பது சிறப்பானதாக இருக்கும். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பத்து கூட பத்துலயே இருக்கார், தொழில் வளர்ச்சி உண்டு. ஆனா கேதுவோடு இருக்கார். அப்ப சூரியன் கேதுவும் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னாலும் சூரியன் கேது பிதிர் கர்மா, பித்ரு தோஷங்கள், தந்தை வழி பித்ரு தோஷத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப உங்க ஜாதகம் அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா கொஞ்சம் தந்தை கிட்ட கவனமா இருங்க. பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம் மட்டும் கிடையாது, கர்மஸ்தானம், கர்மாவை சொல்லக்கூடிய ஒரு இடமும் பத்தாம் இடம் தான். அப்ப இந்த காலகட்டங்கள்ல பாத்துட்டீங்கன்னா பிதர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்த கட்ட பாதைக்குண்டான தடைகள் ஏதாவது இருந்தா அந்த தடை எல்லாமே உடைத்து கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப சூரியனும் கேதுவும் சேர் உங்க ஜாதக சேர்க்கை இல்லைனாலும் கூட இந்த காலகட்டங்கள்ல நீங்க செய்யக்கூடிய அனைத்து பரிகாரங்களும் வழிபாடுகளும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் முடிந்த அளவுக்கு பதிமூணாம் தேதிக்கு முன்னாடியே எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பு. அதே போல பதினாலாம் தேதிக்கு வரைக்கும் உங்களுக்கு என்ன பண்ணணும், சுக்கிரன் கேது சேர்க்கை, புதன் கேது, சூரியன் கேது சேர்க்கை எல்லாம் இருந்தா உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கறதை இப்ப கொடுத்திருக்கிறேன். முழுக்க முழுக்க இந்த மாதம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பண வரவுகளும் உண்டு, அதே போல கொஞ்சம் விரயங்களும் உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லுது. ஆஹ் இது எல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். எல்லா கிரகங்களுக்குமே நல்லது கெட்டது அப்படிங்கிறது உண்டு. அதே போல அனைத்து கிரகங்களுமே விதிகளுக்கு உட்பட்டவையே அப்படிங்கிறதையும் இந்த பதிவு நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.